WPL ஒரு ஹைப் கொடுக்குற டீம்னா அது RCB women's team தான். இப்போது இதோட இன்டெப்த் அனலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். டீம் ஃபார்மேஷன், ஸ்குவாட் பேலன்ஸ், ஏலத்தில் எடுத்த players, batting, death bowling variations, கேப்டனோட mind set, இப்படி எதையுமே ஸ்கிரிப்ட் பண்ணாமல் அலச போகிறோம். ஸோ சீட் பெல்ட் கட்டிக்கோங்க. இது சாதாரண பிரேக் டவுன் இல்லை, இது ஒரு தரமான RCB women's master class analysis. 2023இல் WPL இருந்த RCB women's team ஒரு செம ஜெர்சியை ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் சீசனில் ஃபார்மேஷன்ஸ் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் டீமுக்குள்ளே ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் மெதுவாக பில்ட் ஆகிடுச்சு. நம்ம ஆர்சிபி மென்ஸ் டீம் மாதிரியே விமன்ஸ் டீமுக்கும் ஒரு எமோஷ்னல் கனெக்ட் இருக்குது. பிராண்ட் வேல்யூ, ஃபேன் பேஸ், அந்த ரெட் அண்ட் கோல்ட் ஜெர்சி எல்லாத்தையும் பெர்ஃபெக்டாக கேரி பண்ணுற டீம் இது. ஆனால் கிரிக்கெட்டில் வெறும் பிராண்ட் மட்டும் போதாது, கிரவுண்டில் எக்ஸிக்யூஷன் தான் முக்கியம். இந்த டீம் ஏலத்தில் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாங்கன்னு பார்க்கலாம். டாப் ஆர்டரை ஸ்டேபிள் பண்ணுற பிளேயர்ஸ், அனுபவம் வாய்ந்த ஆல்ரவுண்டர்கள், விக்கெட் எடுக்கும் ஸ்ட்ரைக் பவுலர்கள், இளம் இந்திய திறமைகளை வளர்த்தெடுப்பது முக்கிய இலக்காக இருந்தது. இப்போ ஏலத்தோட ப்ளஸ் பார்க்கலாம். ஸ்மிருதி மந்தனாவுக்கு துணையாக பவர் ஹிட்டரை எடுத்தது, Ellyse Perry and Sophie Devine மூலமாக ஓவர்சீஸ் ஃபேன்ஸ் செட் பண்ணது, ஸ்பின் மற்றும் பேஸ் காம்போவை கச்சிதமாக அமைச்சது எங்களோட ப்ளஸ்ஸாக சொல்லலாம். அடுத்து மைனஸ் பார்ப்போம். மிடில் ஆர்டரில் பேக்கப் பிளேயர்ஸ் கொஞ்சம் கம்மி, டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டுகள் பற்றாக்குறை இருக்கிறது. இந்திய டொமஸ்டிக் ஃபினிஷர்களுக்கு அனுபவம் குறைவாக இருக்கிறதால எங்களுக்கு ஒரு மைனஸாக இருக்கும். இப்போது பேட்டிங் அனலைசிஸை பார்க்கலாம். மந்தனாவோட டைமிங், டிவைனோட பவர், பெரியோட ஸ்டெபிலிட்டி, இதுதான் எங்களோட கோட்டையாக இருக்குது. மிடில் ஆர்டர் ஹீதர் நைட், கனிஹா அஹுஜா மற்றும் ரிச்சா கோஷ் மூலமாக ஒரு டீசெண்டான பேட்டிங் டெப்த் இருக்குது. மிடில் ஓவர்களை ரன் ரேட் குறையிறது மற்றும் ஒரு சில பிளேயர்களை மட்டும் சார்ந்து இருக்கிறது பெரிய ரிஸ்க்காக இருக்குது. ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணுறது மற்றும் 8லேருந்து 14 ஓவர் வர அதிரடியை கூட்டுறது அவசியம். பவுலிங் அனலைசிஸை பார்க்கலாம். ரேணுகா சிங்கோட ஸ்விங் பவர் பிளேயில் விக்கெட் எடுக்கும், டெத் ஓவரில் பெரிய மேனேஜ் பண்ணுவாங்க. அடுத்து ஸ்பின் பார்க்கலாம். வரஹா மற்றும் ஆஷா சோபனா இவங்களோட கூகுளி எதிரணிக்கு செம டஃப் கொடுக்கும். டெத் ஓவரில் ரன்களை வாரி வழங்குகிறது மற்றும் எக்ஸ்பிரஸ் வேகம் இல்லாதது ஒரு குறை. RCB women's team ஃபீல்டிங்கில் ஓரளவுக்கு ஓகேனாலும் மேட்ச் வின்னிங் லெவலுக்கு இன்னும் முன்னேறணும். ரிச்சா கோஷோட ரிஃப்ளெக்ஸ் மற்றும் பெரியோட சேஃப் ஹேண்ட்ஸ் பலம். ஆனால் கிரவுண்ட் ஃபீல்டிங் மற்றும் டைரக்ட் ஹிட்ஸில் இன்னும் கொஞ்சம் கவனம் தேவை. 45லேருந்து 50 ரன் டார்கெட்டாக இருக்கணும் பவர் பிளேயில். மிடில் ஓவர்ஸ் சிங்கிள்ஸ் ஆடி விக்கெட் விடாமல் ஆங்கர் பண்ணுறது. கடைசி 4 ஓவரில் 50லேருந்து 60 ரன்கள் அடிக்க ரிச்சா கோஷ் தான் மெயின் டார்கெட். மந்தனாவோட லீடர்ஷிப் வளர்ச்சி, big match winner Ellyse Perry, young பிளேயர்ஸோட energy, இது எல்லாமே ஒன்றா சேர்ந்துட்டா ஆர்சிபி விமன்ஸ் டீமை யாராலையும் தடுக்க முடியாது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்சிபி டீமோட முழுமையான பிரேக் டவுன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வருஷம் இசாலா கப் நம்தே நடக்குமா? ஆர்சிபி கப்பை வாங்குமா? உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்ததாக எந்த டீம் அனலைசிஸ் வேணும்னு கேளுங்க. Thanks for வாட்சிங்.